வணக்கம், இது தினமலரின் சைட்லைட்ஸ்.
வணக்கம். சைட் லைட்ஸ்
இணைந்து வழங்குவோர் சித்ரா காஃபி. மத்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பெண் போலீஸ் ஒருவங்க கதறி அழறாங்க. என் வீட்டுல இருந்த நகையை திருடிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளுக்கு மேல ஆச்சு. எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கே ஆறு ஏழு நாள் ஆச்சு. ஆனா இன்னும் பிடிச்சி கொடுக்கலன்னு இருக்காங்க. திராவிட மாடல் அரசு இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது? விவரங்களை பார்க்கலாம்.
என்னையா பண்ண என் கட்சிக்காரன் ஜஸ்ட் கருப்பு கொடி தானே காட்ட வந்தாரு, அதற்காக சென்னை மாநகர காவல் ஆணையர் என்ன பெரிய கடவுளா இல்ல அதுக்கு மேலையா அப்படின்னு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி.
மன்னர் காலத்துல, அதாவது எந்த விதமான ஆதரவற்றவர்களும் தங்குவதற்காக கொடுக்கப்பட்ட ஏழு ஏக்கர் இடம், அதுலதான் கட்டுவேன் என்ன டைட்டில் பார்க் அப்படின்னு சொல்லி ஒத்த கால நிக்கிறாங்க அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர். எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ஐம்பத்தி ரெண்டு திமுக கவுன்சிலர்கள். இதே திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எந்த இடம்? விவரங்களை பார்க்கலாம்.
திமுக அரசு திவாலாகி விட்டதுனால விவசாயிகளுக்கு கடன் கூட கொடுக்காம கடன் கொடுக்காம அலைக்கழிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
மத்திய அரசினுடைய ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக தமிழக அரசு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் நீர் இணைப்பை கொடுத்துட்டோம்னு சொல்ல, அந்த கிராமம் எங்க இருக்குன்னு சொல்லி ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் போய் உண்மை நிலவரத்தை வீடியோவை போட, அதை அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் வலைதளத்துல போட்டு நியாயமாறேன்னு கேட்க ஒரு மாதிரியா போயின்னு இருக்கு. தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகுது?
சென்னையில் புதிதாக அமைக்கப்பட்ட போக்குவரத்து விளக்கு கம்பங்கள் தெரியல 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 அப்படின்னு பயணிகளும் ஓட்டுநர்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன கதை தெரிஞ்சுக்கலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குக்கிராமம். அந்த இடத்துல அப்பா, அம்மா, ஒரு மகன், ஒரு மகள். அந்த மகள் நான் தன்னுடைய சொந்த முயற்சியின் காரணமாக சிஆர்பிஎஃப்ல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல வேலையில் இருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி கதறி அழுது அவங்க வெளியிட்ட வீடியோ அப்படிங்கிறது சமூக வலைதள பல பேர் பார்த்திருப்பீங்க. அதுல இருந்த கண்டென்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கு.
ஆமா, ஒன்றும் இல்லை, அவங்க வீட்டில் வந்துட்டு பணம் அல்லது நகை இல்லை ரெண்டும் சேர்த்து அப்படி தானே சொல்றாங்க.
இல்ல பணம் அல்லது நகையில இல்ல, பணமும் காணாம போயிருக்கு. ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் காணாம போயிருக்குது. ஒரு பட்டு புடவை, இருபத்தி ரெண்டு பவுன் நகைன்னு சொல்றாங்க. ஆனால் காவல்துறை தரப்புல வேற மாதிரி சொல்லப்படுது. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மூன்று நபர்கள், அதுல அப்பா வந்து காட்டுக்கு போயிடுறாரு, வயல் வேலைக்காக போயிடுறாரு. அம்மா மாடு மேய்க்க போயிடுறாங்க. சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு திரும்பி வந்து பாக்குறாங்க, வீடு திறக்கப்பட்டிருக்கிறது.
பணமும் நகையும் திருடப்பட்டிருக்கு.
வீட்டுல பீரோலாம் உடைக்கப்பட்டு அங்கிருந்து நகையெல்லாம் திருடப்பட்டிருக்கு. அவங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வைத்த நகைன்னு சொல்லி கதறி அழறாங்க. அந்த விஷயத்தை அவங்க சொல்றதுக்குள்ளேயே அந்த வீடியோவினுடைய வீரியத்தை நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு உண்மையிலே
உண்மையை சொன்னா அவங்க போட்டிருக்கிற அந்த உடையில வந்து அவங்க அழும்போது அது சுத்தமாகவே பொருந்தலைன்னு தான் சொல்லணும். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப பரிதாபகரமாகவும் இருந்துச்சு.
இருபத்தி நாலாம் தேதி, போன மாசம் இருபத்தி நாலாம் தேதி சம்பவம் நடந்திருக்கு. அவங்க இருபத்தி நாலாம் தேதி நைட்டே கொண்டு போய் காவல்துறையில கொடுத்திருக்காங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி எங்களுக்கு முதலமைச்சர் பாதுகாப்பு பணி இருக்கு, அதனால எங்களால வர முடியாதுன்னு சொல்லி அவங்க காவல்துறையினர் சொன்னதாக சொல்லப்படுது.
அதன் பிறகு இருபத்தி எட்டாம் தேதி தான், அதாவது அது வரைக்கும் அங்க இருந்தக்கூடிய தடயங்கள் எதுவும் போயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தடய அறிவியல் நிபுணர்கள்லாம் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை வழக்கு பதிவு பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி யார் அப்படின்றது கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதாவது திருட்டு நடந்து மூணு நாளா ஃபாரன்சிக் வேலையை கூட பார்க்காத அளவுக்கு சிறந்த துறையாக தமிழக காவல்துறை திகழ்கிறது.
வீட்டுல எதெல்லாம் கிச்சன்ல போயிட்டு நம்ம எதனா ஒண்ணு வேணும், சாப்பாடெல்லாம் எங்க சாப்பிடுவாங்க, ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம்லாம் எங்க போவாங்க, வீடு அவங்க வீடுன்றது எப்படி இருக்கும், என்ன, அந்த மூணு நாளா அவங்க அப்படியே வச்சிருந்துருக்காங்க.
எஸ்.
சரி, இதுதான் போகுது. இது காவல்துறை என்ன தரப்பு பதில் சொல்ல அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, இருபத்தி நாலாம் தேதி நைட்டே அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு மேல விசாரணை ஆரம்பிச்சோம், புலன் விசாரணை ஆரம்பிச்சு எஃப்ஐஆர் சீக்கிரமாவே போட்டுட்டோம்.
ஆ
பதினேழரை பவுன் நகை காணாம போயிருக்கு, மற்றும் ஒரு பட்டு புடவை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் காணாம போயிருக்கு. காவல்துறை எந்த இடத்துலையுமே சோட போகல. அந்த டவரை வச்சு அந்த நேரத்துல அங்க யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றத நாங்க விசாரிச்சுட்டு வர்றோம்.
ம்
முன்னாள் கணவர், விவாகரத்து செய்த முன்னாள் கணவர், கலாவதியினுடைய முன்னாள் கணவர் இதுல இருப்பார்னு சொல்லி அவங்க சந்தேகத்தை சொல்லியிருக்காங்க. அவங்களோட நாங்க புலன் விசாரணை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி
அதாவது பட்ட பகல நடந்த கொள்ளைக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆயிடுச்சா? ஓகே, இவ்வளவு நாட்களுக்கு பிறகும் சரியா நடவடிக்கை எடுத்து இன்னும் கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில
ஒரு சிஆர்பிஎஃப் பெண் அதிகாரி ஒரு அலுவலர் அவங்களுக்கே இந்த நிலை, அவங்க வந்து டைரக்டா பக்கத்துல இருக்க அந்த ஏரியா ஸ்டேஷனுக்கு நிறைய வாட்டி ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. எந்த விதத்திலும் அவங்க சரியான பதிலை சொல்லலைன்ற குற்றச்சாட்டையும் அவங்க அதில் வைக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு அப்படிங்கிறது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அவங்க வீட்டில் இருந்தாங்களா அவங்களையே துவம்சம் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிருப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் வைக்கிறாங்க.
ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து எங்களுடைய வீட்லேயே நாங்கள் தினம் நைட்டு தூங்கும்போது பயந்து பயந்து தான் தூங்குறோம். ஏன்னா நிறைய நிறைய ஏற்கனவே இந்த பகுதியில் நிறைய கொலை, அதோடு கூடிய கொள்ளை ரெண்டுமே நடந்திருக்கு. அவன் வந்து கொள்ளையடிச்சு போனால் கூட பரவாயில்ல, எங்களை கொன்னுட்டும் போயிடக்கூடாதுன்ற ஒரு பயத்தோடு தான் எல்லாரும் இங்கே தூங்குறாங்க. ஸோ கொங்கு மண்டல மக்களுடைய அந்த பீதிக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகுது?
கிட்டத்தட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்களுடைய குடும்பமே அவங்களை நம்பிதான் இருக்குது. அரசு மற்றும் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இது வந்து முதலமைச்சர் வரைக்கும் போய் அவர் இதுக்கு ஏதாவது சாதனை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம்.
வடிவேலு வந்து ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, என்ன பண்ணிட்டான் என் கட்சிக்காரன், என்ன பண்ணிட்டான், வெறும் ஒரு ஃபோன் காலை ராங்கா போட்டாரு, அதுல என்னையா தப்பு அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸுடைய பிரமுகர் ஒருத்தர் அவர் சில பிரச்சனைகள் காரணமாக சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு ஒரு கருப்பு கொடி காட்டலாம்னு முயற்சி பண்ணியிருக்காரு. கருப்பு கொடி, எஸ், காரை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி பொத்தனாப்புல தூக்கிட்டு போய் சார் வாங்க சார், சார் வாங்க சார், சார் வாங்க சார் அப்படின்னு விருந்துக்கு போற கூட்டு போற மாதிரி கூட்டு போயிட்டாங்க.
முயற்சி தான் பண்ணிருக்காரு, காட்டவே இல்லை.
இதை கேட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் ஐயா கே எஸ் அழகிரி, ம்
ஒரு கமிஷனருக்கு கருப்பு கொடி காட்ட நினைச்சதுக்கே இப்படின்னா இன்னும் அரசியல்வாதிகளுக்கு காட்ட நினைச்சிருந்த அவ்வளவுதான் பார்த்துங்க.
ஏன் நீங்க இந்திரா காந்தி வந்தப்ப காட்டலையா, நேரு வந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளை காட்டலையா, அப்பெல்லாம் கருப்பு கொடி காட்டாமலா இருந்துட்டோம், பிரதமருக்கு குடியரசுத் தலைவருக்குமே கருப்பு கொடி காட்டுறோம், அவங்களாம் சிரிச்சுக்கிட்டே போல, நீங்களாம் ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. ஏன் மா சுப்பிரமணியம் கூட தான் வந்து போடாச்சு கோபேக் மோடின்னு கருப்பு பலூன்லாம் விட்டாரு, அதெல்லாம் வந்து நடத்துனீங்கல்ல, இப்ப மட்டும் இதுக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
நீங்க கருப்பு கொடி காட்டலாம், ஆனா ஆட்சியில யார் இருக்கா அப்படின்றது பார்க்கணும்.
அதான்
திமுக ஆட்சியில இருந்தா கருப்பு கொடி காட்டக்கூடாது. அதுவே திமுக எதிர்கட்சியா இருந்தா கருப்பு கொடி மட்டும்தான் காட்டணும்.
இப்ப பிரச்சனை என்ன? எஸ், இப்ப என்னன்னா திமுக ஆட்சியாளர்களா இருந்தா கூட பரவாயில்ல, அவர் சென்னை மாநகர காவல் ஆணையர், ஒரு அரசு அதிகாரி, அவருக்கு காட்டக்கூடாதுன்னு என்ன ஒரு சட்டம் இருக்கு. இல்ல அவர் மனுஷரா, இல்ல கடவுளா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது போஸ்டிங் இருக்காப்லையா அப்படிங்கிற கேள்வி.
நீதிமன்றம் நீதிமன்றம் கேட்டு
எஸ், இப்படி வந்து கே எஸ் அழகிரி கேட்கிறாரு. இதற்கான பதில் என்னங்கிறத இன்னைக்கு யாரும் சொல்லலை. திமுக நல்லாட்சி பண்ணுது, ஆனா இவங்க எங்களை ரொம்ப சங்கடப்படுத்துறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு காங்கிரஸ் உடைய ஒவ்வொரு தொண்டர்களும் கண் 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 கலங்குறாங்க தெரியுமான.
நாகர்கோவிலினுடைய மைய பகுதியில் அமைந்திருக்கிறது தான் அனாதை மடம். ஆஹ் அவிட்டம் திருநாள் மைதானம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது.
மன்னருடைய பேர்ல இருக்கு.
நாளடைவுல ஆமா நாளடைவுல மருவி இது அனாதை மடமா மாறிச்சு.
ஓ
ஆனாலும் அதுக்கும் ஒரு பெயர் காரணம் இருக்கு. எந்த விதமான ஒரு ஆதரவற்ற அந்த நிலையில இருக்கக்கூடிய மக்கள் அங்க வந்து தங்கிக்கலாம் அப்படின்ற சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர்.
ம்
திருவிதாங்கூர் சமஸ்தானத்து காலத்துல நாகர்கோவில் எப்படி இருந்தது, இப்ப இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நகரினுடைய சிட்டினுடைய ஹாட் ஸ்பாட்ல அது இருக்கு. திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு காரணமான கதாநாயகனான அந்த தேர்தல் வாக்குறுதி ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதியில மறந்துடக்கூடாது மக்களே.
ஆ எஸ்,
ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதியில ஒண்ணு என்ன அப்படின்னா, நாகர்கோவில்ல டைடல் பார்க் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
டைடல் பார்க் டைட் பண்ணிட்டாங்களா?
ஆமா, டைட்டாய் பார்க்ல படுத்துப்பேன்னு சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி நான் டைடல் பார்க் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்,
நாலு வருஷமா என்ன அப்படியே அந்த செங்கல் கணக்கா தூங்கிட்டு இருந்தவங்க இப்போ நான் செஞ்சே ஆகணும் ஆகணும்டா ஆகணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிட்டாங்க.
இல்லைன்னா நாகர்கோயில்ல ஓட்டு வராது, எம்எல்ஏ போயிடும், காங்கிரஸ் கூட்டணி விட்டு போயிடும் அப்படின்னு
ஆமா ஐயா நீங்க கொண்டு வாங்க ஐயா, அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இங்கேயே தான் வருவேன்னு சொல்லி ஏன் ஏன் நிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கும்
எங்க வர சொல்றாங்க? ஏழு ஏக்கர்ல அந்த அனாதை மடத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதி
அதுல இன்னொரு பின்புலமும் இருக்கு. இப்போ அந்த இடத்த வந்து வாடகைக்கு விடுறாங்க. ஒரே ஒரு நாளைக்கு எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் வாடகை வருது.
எண்பதனாயிரமா?
ஆமா, இந்த நிலையில நாகர்கோவிலினுடைய மாவட்ட ஆட்சியர் அவங்க வந்துட்டு இந்த இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லி அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து சமீபத்துல அந்த இடத்துக்கான ஆய்வு, அந்த திட்டத்தை இறுதி செய்வதற்கான பணிகளுக்காக வந்திருக்காரு, மேற்பார்வையிட வந்திருக்காரு, நேர்லயே பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்காரு.
ஆ ம் அதாவது அமைச்சருக்கு கழுகு பார்வை, கண்ணுல பட்டுருச்சுன்னா விட மாட்டார், கொத்தி தூக்கிடுவாருங்கிற மாதிரி தான் இருக்கு.
அவங்கள்ட்ட அவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் இது வந்து ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கு சார், இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நாகர்கோவில் அந்த மாதிரியான மெயின் ஒரு பொருள் இருக்கு சார், பிரைம் லொகேஷன்ல இருக்கு சார், இந்த இடம் தான் சார் கரெக்டா இருக்கும் அப்படின்றாங்க.
ஆ ஓகே, ஆ சூப்பர்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு கவுன்சிலர்கள் யாரு, திமுக கவுன்சிலர்களே இந்த இடம்
ம் அதாவது ஐயா டிஆர்பி ராஜா அவர்களுடைய கட்சிக்காரங்களே. ஆ
அவங்க மாமன்றத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க.
ம்
இந்த இடத்துல டைடல் பார்க் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்த்து தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க.
வந்தா
கவுன்சிலர்கள் எல்லாருமே சொல்றாங்க, நாங்க தீர்மானமே நிறைவேற்றிருக்கோம், மாவட்ட ஆட்சியருடைய பிடிவாதத்தின் பேர்ல இந்த இடத்துல தான் வருவோம்னு சொல்லி வர்றதுன்றது எந்த வகையில நியாயம், வேற இடங்கள் இருக்குன்னு சொல்லி ரெண்டு இடங்கள்ல சொல்றாங்க. ஆனா இல்ல இல்ல இங்கதான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒத்த கால நிக்கிறாங்க. இதுல ஏதாவது பின்புலம் இருக்கிறதா?
திமுகவுடைய உள்ளாட்சி உறுப்பினர்களுடைய அந்த கருத்துக்களை மதிக்காமல், அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தையே மதிக்காம அமைச்சர் ஏன் இவ்வளவு விடாப்பிடி அடம் பிடிக்கிறாரு?
இது மன்னர்கிட்ட இருந்து குடியரசாக மாறும்போது அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டுடைமை பண்ணும்போது இந்த இடத்த வருவாய்த்துறை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கு.
ம்
ஆனால் அப்பவே நாகர்கோவில், அப்ப இப்ப மாநகராட்சியா இருக்கு, அப்ப நகராட்சியா இருந்தது. அப்பவே போராடி அந்த இடத்த வாங்கி இன்னைக்கு ஒரு உருப்படியான ஒரு விஷயமா வச்சிருந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல டைடல் பார்க் வரும்னு சொல்லி சொல்லிருக்காங்க. நாகர்கோவிலுடைய இருக்கக்கூடிய மக்கள், ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்ப்பையும் மீறி இந்த திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்துவதற்கான முனைப்பை
ஐயா பேசாம வேற ஏதாவது நல்ல இடமா பார்த்து டைட்டில் பார்க்க கட்டுங்க, இந்த இடத்த விட்டுருங்க ஐயா. ஐயா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க அந்த சுற்றுப்பயணத்தை வந்து பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. புரட்சி தமிழன் அப்படி இப்படின்லாம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
ஆமா, அப்படியெல்லாம் வந்துட்டு நிறைய பிரச்சாரங்கள், பயணங்கள், வாசகங்கள் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கு. இதுல திருநெல்வேலியில இருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட உரையாடும் போது விவசாயத்துக்கு நாம குடிமராமத்து பணிக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கணும், எவ்வளவு வேலைகளை செஞ்சோம், ஆனா பாருங்க திமுக அரசு எதுவுமே செய்யல, நெல் கொள்முதல் நிலையங்களை கூட ஒழுங்கா பராமரிக்க மாட்டேங்கிறீங்க.
பணம் ஒதுக்காமே செய்யறாங்களே,
ஆமா, அது போக என்னது
என்னன்னு கேட்கணும். ஆஹ் ஆத்தெல்லாம் இருந்து மணல்லாம் எடுக்கிறாங்களா, அது குடிமராமத்து பணி தானே.
பணம் ஒதுக்காம, இப்படிதான் புரியுது. பணம் ஒதுக்காம இல்ல, பணத்தை உங்களுக்கு பணம்
புரிதல் இல்லாத திமுக காரங்க இப்படிதான் சொல்லுவாங்க. நாங்களும் பண்றோம் வா, எல்லா ஆத்துல இருக்கிற மணலையும் எடுத்துட்டு வந்துடுறோம், பணம் ஒதுக்கி பண்றோம்.
அவரு ஆயிரத்தி இருநூறு
நான் பணமே ஒதுக்குறது, அதுல இருந்து பணம் வருவாய் வருது.
ஆஹ் அதான் பணத்தை உங்களுக்கு ஒதுக்குறதுக்காக நீங்க பண்றீங்கன்னு சொல்லுங்க. அவர் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு ஒதுக்கி குடிமராமத்து பணிகளை பண்ணணும், நெல் கொள்முதல் நிலையங்களை வந்து சரிவர செஞ்சோம், நெல் கொள்முதல் வந்து ஒழுங்கா பண்ணணும். ஆனா இவங்க அதுலயே ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. பல ஊழல்கள் இந்த ஆட்சியில் அதிகமாகி போச்சு, அரசு திவாலாகிற நிலைமைக்கு போயிடுச்சு, உரத்தை சரியா தர மாட்டேங்கிறாங்க, விவசாய கடன் ஒழுங்கா வழங்க மாட்டேங்கிறாங்கன்னு பல விஷயங்களையும் புட்டு புட்டு வச்சு.
அஜித்குமார் மரணத்துல இழப்பீடு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தரணும்னு சொல்லி கோர்ட் சொல்லிட்டு இருக்கு.
ம் ஆமா
அப்போ அரசு வந்து என்னங்க இன்னும் கொடுக்கலன்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்னும் இல்ல கொஞ்சம் கம்மியா இருக்கு. எவ்வளவு கம்மியா இருக்கு? இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கம்மியா இருக்குது. ஏ என்னடா பணமே இல்லையாடா அப்படின்ற மாதிரி இதை யாரு ரெப்ரசென்ட் பண்றாருன்னா அதிமுகவுடைய வழக்கறிஞர் சொல்றாரு.
இல்லை
அவர் சொன்ன பிறகு, அழுத்தம் கொடுத்த பிறகு எப்படியோ ரெடி பண்ணி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆமா
ஆனா அதே பாத்தீங்கன்னா மக்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், அந்த ஸ்டாலின் ஸ்டாலின் ஐநூறு கோடின்றாங்க, அறுநூறு கோடின்றாங்க.
இப்படியாக விவசாய கடனுக்கு அரசு ஒதுக்கக்கூடிய நிதியை கூட சரியா ஒதுக்காம இருக்காங்க. அதனால விவசாய மக்களுக்கு கடன் கூட ஒழுங்கா கிடைக்கல. இப்படி இருக்கும்போது அவங்களால எப்படி விவசாயத்தை தொடர முடியும் அப்படிங்கிற கேள்வியிலும் எழுப்பியிருக்காரு.
டெல்டாக்காரருக்கு வந்த சோதனை சந்திப்பாரா?
டெல்டாக்காரர் டெல்டாக்காரர் கண்டிப்பா டெல்டாவுக்கு போய் இதை பத்தி பேசுவார், திருநெல்வேலியிலே இதை பத்தி பேசுவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
மத்திய அரசினுடைய ஜல் ஜீவன் திட்டம், அதாவது எல்லா மக்களுக்குமே, கிராம மக்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குறதுன்றத இது திட்டம்.
எஸ்,
அதாவது ஒரு அரை அடி பைப்பை தோண்டி ஒரு டேப்பை மட்டும் போட்டு கனெக்ஷன் கொடுத்துடுங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு எங்க பைப் ஒரு ஆள் சொல்லி போய் பிடிச்சின்னா கீழே விழுந்துரும்.
அது அந்த திட்டத்துல சிலர் செய்யற முறைகேடு, பலர் செஞ்சிட்டு இருக்காங்களா?
சிலர் செய்யறது என்ன, என்னத்தை சொல்றது, பல இடங்கள்ல இப்படிதான் நடந்தது. இதன் மூலியமாக இந்த திட்டம் உலக புகழ் பெற்றது. அந்த திட்டத்துல தான் சிவகங்கை மாவட்டம் நாட்டாக்குடி அப்படின்ற கிராமத்துல என்ன பண்றதுல மாத்தூர் அப்படின்ற போல உள்ளடக்கிய கிராமங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நூறு பர்சன்ட் நாங்க குடிநீர் இணைப்பு கொடுத்துட்டோம்னு சொல்லி தமிழக அரசு பெருமையா விளம்பரப்படுத்துறாங்க.
சரி, அப்படியா, என்னப்பா இது இந்த அளவுக்கான நூறு இணைப்பு இல்ல, நூறு சதவீத இணைப்பு.
நூறு இணைப்பு கொடுத்துட்டாங்களா அப்புறம் என்ன? ஆ பா நூறு சதவீதம் இணைப்பு கொடுத்துட்டாங்களா அப்புறம் என்ன?
அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வீடு இருக்கு.
ஐயாயிரம் விட்டு கொடுத்துருக்காங்கல்ல அப்புறம் என்ன?
ஆமா, அப்ப பாத்துங்க என்ன பெரிய என்ன திராவிட மாடல் அரசு மேல எல்லாருமே வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏஎன்ஐ செய்தி நிறுவனம், உள்ளூர் ஆட்டக்காரன் இல்ல, வெளியூர் இன்டர்நேஷனல் ஆட்டக்காரன்.
ஆ Asian national news.
ஆமா, இன்டர்நேஷனல் ஆட்டக்காரன், அவன் தேசிய ஆட்டக்காரன் கூட இல்ல, இன்டர்நேஷனல் ஆட்டக்காரன். ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் அந்த இடத்துக்கே போயிருக்கு. போய் பார்த்தா அது பேய் ஊரா இருந்திருக்குது. என்னடா டிமாண்டி காலனின்னாங்க, இது என்னடா வேற மாதிரி காலனியா இருக்குன்னு சொன்னா யாருமே இல்லையா வீட்டுல. எல்லா வீடும் வீடு மட்டும்தான் இருக்குது. பல வீடுகள் சிதிலம் அடைஞ்சிருக்கு, சில வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. எங்கேயுமே மக்கள் நடமாட்டமோ போக்குவரத்தோ கால்நடைகளோ கோழி எதுவுமே கிடையாதுங்க.
அதாவது பெரும்பாலும் வசதியற்ற கிராமங்கள்ல இருக்கிறவங்க வெளியூர்ல போய் செட்டில் ஆயிருவாங்க. ஆனா ஊர்ல வீடு அப்படியே இருக்கும். அந்த மாதிரியான வீடு அது.
ஆனா வீடு இருக்கு. ஒரே ஒருத்தர் மட்டும் குடத்தை தூக்கிட்டு அப்படியே பொடிநடையா காலையில நடந்து போனார்னா ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு கேணி மாதிரி இருக்கு.
ஏது இந்த தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் வாழ்றாரு, அந்த ஊரா?
ஒரு கேணி மாதிரி இருக்கு. அது கேணி கூட இல்ல, பூமியில ஏதோ அங்க ஆத்துல ஏதோ நிக்குது போல இருக்குது.
ஆ
அந்த தண்ணி எடுத்து குடத்துல ஊத்தி எடுத்துட்டு வராரு.
சரி,
அந்த ஒருத்தர் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறார். இத ஆமா இதை ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் வெளியிட அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் வலைதளத்துல போட்டிருக்காரு.
ஐயாயிரம் வீடுன்னு சொன்னீங்களேயா? ஆ
ஏ ஏமாத்தலாம், இப்படி துரோகம் பண்ணி பச்சை துரோகம் பண்ணலாமாயா, எல்லாமே கொடுத்துட்டேன்னு சொல்றீங்க, ஒரே ஒருத்தர் தான் அந்த கிராமத்துல இருக்கிறாரு, எல்லாத்துக்குமே நீர் இணைப்பு கொடுத்தான்னு சொல்லி எதுக்கு அப்படி போய் பேசுறேன்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது தெரியல.
இது
ரெண்டாவது, இதுக்கு அரசு தரப்புல இல்ல காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்படும் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த ஊர்ல கொலை நடந்திருக்கு. அதன் மூலியமாக பயத்தின் அச்சத்தின் காரணமாக அங்கிருந்த மக்கள் தானாக வெளியேறிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை போக்க வேண்டியது, நம்பிக்கை ஊட்ட வேண்டியது, காவல்துறை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற வார்த்தைகளை சொல்ல வேண்டியது யாருடைய பொறுப்பு?
மூட நம்பிக்கையை ஒழிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? திராவிட மாடல் அரசுடையது இல்லையா?
சமூக நீதி ஆட்சியில, பகுத்தறிவு ஆட்சியில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலாமா?
எஸ். ம்
அது திராவிட மாடல் அரசுக்கு சிகரமாக அந்த கோகினூர் வைரம் போல கிரீடத்துல வைக்க முடிய முற்படலாமா அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு.
மணிமுடி மாதிரி இருக்க முடியுமா அண்ணன் கேட்கிறாரு.
இப்ப இது என்னன்றது தெரியல. ஒரே ஒரு கிராமத்துல ஐயாயிரம் குடும்பம் காலி பண்ணி போறது அப்படிங்கிறது எங்கேயாவது நடக்குமா? நடந்திருக்கு.
சென்னை மாநகரத்துடைய சேத்துப்பட்டு, புரசைவாக்கம், இன்னும் வேப்பேரி மாதிரியான சில பகுதிகளில் வந்துட்டு புதிய போக்குவரத்து விளக்கு கம்பங்களை அமைச்சிருக்காங்க. Red signal, green signal, yellow signal இதெல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கான கம்பங்கள். என்ன தெரியுமா, பழைய கம்பத்துக்கு முன்னாடி புது கம்பத்தை போட்டுட்டாங்க. புது கம்பம் இன்னும் யூசேஜுக்கு வரல. ஆனால் பழைய கம்பம் புது கம்பம் ரெண்டுத்தையும் மறைக்குது. புது கம்பம் பழைய கம்பத்தை மறைக்குது. ஆனால் இந்த புது கம்பத்தை தாண்டி பழைய கம்பத்தை பார்க்கணும்னு இந்த வாகன ஓட்டிகள்லாம் கஷ்டப்படுறாங்க. ரெட் சிக்னலு விழ மாட்டேங்குது, விழுந்தாலும் தெரிய மாட்டேங்குது. அதே நேரத்தில் இந்த புது சிக்னலை எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியலை. இந்த பிரச்சனைகள் நடுவில் வாகன ஓட்டிகள் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க.
சிட்டிக்குள்ள வண்டி ஓடுறது எவ்வளவு பிரச்சனை இருக்கிற நிலையில இதெல்லாம் ஒரு பிரச்சனையாயா?
ஆமாம், ஆனால் நீங்கள் ரோடு அதான் நீங்கள் ரோடு ராஜாவா அப்படின்னு ஒரு கொஸ்டின்லாம் போட்டு ப்ரொபகண்டாலாம் பண்ணினாங்க சென்னை மாநகரத்தினுடைய போக்குவரத்து காவல்துறை.
கிரீன் தார்பாய் போட்டு உலகமாக மனிதநேயம் மிக்க ஆட்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே.
ஆ எவ்வளோ நிலக்குடை மாதிரி வந்து மரங்களெல்லாம் வெட்டிட்டோம் இருக்கு. சரி பந்தலையாச்சும் போடணும்னு பந்தலை போட்டாங்க. இப்போ இந்த சிக்னல்னால மற்றொரு பிரச்சனை தலை தூக்கி இருக்கு. இந்த நேரத்துல தான் ஐயா கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாள் வர இருக்குது.
அதனால தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின்
ஐயோ, உலகமே இதை வந்து ஓ கொண்டாடாதுல்ல, வருத்தம் தெரிவிக்கும்.
அமைதி பேரணி போக போறாங்களாம். துக்கம் அனுசரிச்சு துக்கத்தோட அந்த சமணர்கள்லாம் வந்து வாயில துணியை கட்டிக்கிட்டு போவாங்களே, அந்த மாதிரி வந்து அமைதி பேரணி போக போறதா சொல்றாங்க.
இந்த மயிலிறகை வச்சு அப்படியே கூட்டிகிட்டே போவாங்க.
ஆ எஸ், அமைதி பேரணி தமிழ்நாட்டுல.
சிறிய எறும்புக்கு கூட தெரியாம கூட கால் பட்டு அந்த எறும்பு இறந்துடக்கூடாது அப்படின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் அந்த மாதிரி செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது.
ஆ ஆமா, அதாவது அமைதி பேரணி போறாங்க. அமைதி பேரு அமைதி பேரணி போக போறாங்க.
ஆமென். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார்கள்.
ஆனா தமிழ்நாட்டுல அன்னைக்கு அமைதி இருக்குமா? கொலை நடக்கக்கூடாது, கொள்ளை நடக்கக்கூடாது, பாலியல் முறைகள் நடக்கக்கூடாது, ஆணவ படுகொலை நடக்கக்கூடாது, லாக்அப் மர்டர் நடக்கக்கூடாது. இது எதுவுமே நடக்காம இருந்தா அன்னைக்கு பேரணி என்னது?
டெய்லி மூணு அப்டேட் வருது. ஒன்னு போக்சோ, இன்று பதிவான போக்சோ வழக்கு, இன்று பதிவான கொலை நிலவரம், இன்று பதிவான லஞ்சம் வாங்கிய அரசு ஊழியரின் விபரம்.
ம் ம் அப்பப்போ கள்ளச்சாராய வழக்கு வேற அப்டேட் ஆகும். ஸோ இவ்வளவும் நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அமைதி பேரணி அவசியமா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. ஐயா வந்து போன தடவை ஐயாவுடைய கைகள் நடுங்குச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஆ எஸ், அதே தான். அப்போ என்ன பண்ணாங்க, மூணு கிலோமீட்டருக்கு நங்கு நங்கு நிறையா நடந்து ஃபிட்னஸை காமிச்சு ஒரு ஃபிட்னஸ் சேலஞ்சு கொடுத்தாரு. ஃபிட்னஸ் சேலஞ்சை திரும்பவும் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு நாலு கிலோமீட்டர் நடப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அமைதி பேரணி எப்படி நடக்கும், நடந்தா அமைதியாக நடக்குமா அப்படிங்கிறத உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது தினமலரின் சைலன்ஸ்.
சைட் லைட்ஸ்.
இணைந்து வழங்குவோர் சித்ரா காஃபி. நன்றி.
நன்றி.